அனைவருக்கும் வணக்கம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. தமிழே வணக்கம். இத்தகைய ஒரு வாய்ப்பு வழங்கிய எங்களுடைய மகிழ்ச்சி Fm இயக்குனர் உயர்திரு மகேந்திரன் ஐயா அவர்களுக்கு அர்ஜுன் கல்லூரியின் சார்பாக நன்றிகளை உரித்தாக்குகிறோம். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு கார்முகிலாய் நம் வானொலி. கார்முகிலாய் கானம் இசைக்கும் பெருமழையே, கண்ணிரண்டும் காணாது காதில் ஒலிக்கும் மின்னிலையே, உற்ற துயரங்களை எல்லாம் உடனடியாக தீர்க்கும் கவிமழையே, படைப்புக்கு செவிமடுக்கும் பார்புகழ் செந்தமிழே, பாமரனும் பகுத்தறிவு கொண்டு பண்பால் உச்சத்தை தொட்ட தெளிந்தமிழே, உண்ணும் உணவை மறந்து ஊக்கம் கலந்து உயர்வினை எட்டும் எழும் தமிழே, ஊர் செய்திகளையெல்லாம் உலகமறிய உயிர்ப்புடன் நிறை தவறாது கொடுக்கும் நிலத்தமிழே, பறைசாற்றுகின்றோம் சொற்களை தேர்ந்தெடுத்து சொற்றமிழால், வாய்மொழிகளை எல்லாம் வான்கொண்டு சேர்த்திடும் வானொலியே, வளமை குன்றா செந்தமிழே, உன்னோடு பயணிப்போம் உயிர்ப்பு உள்ளவரை என்றும் உங்கள் அன்புடன் பேராசிரியர் மு. சிவசக்தி. நன்றி, வணக்கம்.